குட்டத்து ஆவாரம்பட்டி புனித சவேரியார் திருச்சபை தேரோட்டம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் I Periyasamy கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரோட்டத்தை துவங்கி வைத்தார். செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் குட்டத்துப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட குட்டத்து ஆவரம்பட்டியில் உள்ள புனித சவேரியார் திருத்தல விழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. புனித சவேரியார் தேவாலயத்துக்கு தந்தை ஜான் நெப்போலியன் தலைமை தாங்கினார். உதவி பங்கு தந்தை டேனியல், திருவருட்பேரவை இணைச் செயலாளர் திபுசியஸ், நத்தம் பங்கு தந்தை டொமினிக், ஊர் நாட்டாமை குழந்தைராஜ், ஊர் பொருளாளர் ஜோசப், வில்லியம் மைக்கேல் துரோவரா, சபை பங்கு தந்தை செபஸ்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான I Periyasamy அவர்களுக்கு கிராம மக்கள் அதிர்வீட்டும் விளங்க மலர்தூவி கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் I Periyasamy அவர்கள், இங்கு நடைபெறும் தேரோட்டத்தில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திருவிழாவை கொண்டாடும் கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட இறைவனை வேண்டுகிறேன். தமிழகத்தில் நடைபெறும் கழகத் தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான மக்களுக்கான ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை உருவாகி உள்ளது என்றார். கூட்டத்துப்பட்டி மட்டுமின்றி ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் உள்ள வன்னிய கிறிஸ்தவ மக்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பு அளவில்லாதது. கடந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளாக அவர்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் கடமைப்பட்டுள்ளேன் என்றார். அதன் பின்னர் தேரில் இருந்து சவரியாருக்கு மாலை மற்றும் தலைப்பாகை சூட்டி வழிபாடு செய்த பின்பு வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் சத்தியமூர்த்தி, ரெட்டியார்சத்திரம் ஒன்றிய சிபிஎம் கட்சி செயலாளர் சக்திவேல், மாவட்ட கவுன்சிலர் ஆரோக்கிய மேரி சுதா செல்வே, ராஜா அகரம் பேரூராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சுமதி கணேசன், காளீஸ்வரி மலைச்சாமி, காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கவிதா சச்சிதானந்தம், வழக்கறிஞர் துணை செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மரிசர்ச்சில், திண்டுக்கல் மாமன்ற உறுப்பினர் நல்ல சுபாஷ், ஊராட்சி மன்ற தலைவர் குட்டத்துப்பட்டி வேல்கனி ஹரிச்சந்திரன், கோனூர் வெள்ளையந்தாய் தங்கப்பாண்டியன், கரிசல்பட்டி பால்ராஜ், குட்டத்துப்பட்டி ஊராட்சி முன்னாள் செயலாளர் பாலம் பாண்டி, மாவட்ட பிரதிநிதி இளங்கோ பிரிட்டோ, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் கதரையான்குளம் பாலன், கிளை செயலாளர் சேசுராஜ் மற்றும் ஊரக ஊர் முக்கிய பிரமுகர்கள், குட்டத்துப்பட்டி குட்டத்தாவரம்பட்டி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருத்தல பங்கு தந்தை திருத்தோராட்ட சவேரியார் தேர்கள் இரண்டும் பங்கு பெற்று ஊர் முக்கிய தெருக்கள் வழியாக வந்து தேவாலயத்தை வந்தடைந்தது.